பாரின் சலங்கள் பயமடைவார் மா கார்மிக்க கார்மிக்க மலை குறையும் மாகம் குறையும் அற்ப உழைவும் உண்டாகும் என சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க சோ இந்த பாடலின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா குரோதி ஆண்டு குரோதி அப்படின்னா குரோத எண்ணங்கள் அப்படின்னு அர்த்தம் அதாவது மூன்று விதமான எண்ணங்கள் இருக்கு சாத்விகம் எண்ணம் ராட்சச எண்ணம் தாமச எண்ணம் இதுல சாத்விகம்ன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குணம் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழக்கூடிய யாருக்கும் துன்பம் நினைக்காம நான் தானும் சந்தோஷமா இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமா வாழக்கூடிய குணத்துக்கு பேர் தான் சாத்விகம் அப்படின்னு பேர் அது இறைவனுக்கு உப்பான குணம் அப்படின்னு அர்த்தம் அடுத்து தாமச குணம் அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம் ராட்சசம் அப்படின்னா குணம்னு அர்த்தம் தானும் துன்பப்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் துன்பப்படுத்துற குணத்துக்கு பேர் ராட்சச குணம் பேர் இந்த ராட்சச குணத்தை ஒட்டி வரக்கூடிய குணத்துக்கு பேர் தான் குரோதம் குரோதம்னா கோபம் அப்படின்னு அர்த்தம் இந்த குரோத ஆண்டு அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டில் குரோத ஆண்டு அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க இந்த குரோத ஆண்டு எப்படி பிறகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிதுன ராசி திருவாதன நட்சத்திரம் மீன லக்னம் சஷ்டி தீதியில் தைத்துளை காரணத்துல பிறக்குது ஸோ இந்த அமைப்புகள்லாம் ஒட்டி நம்ம கணிக்கும்போது என்ன பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா வெண்பாவின் படியே பலன் எடுத்துக்கணும்னா அப்படிலாம் இல்லைங்க வெண்பா ஒன்று சொல்லும் அது பொது பலனில் வந்துடும் பர்டிகுலரா இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை ஒட்டியும் அந்த பர்டிகுலர் இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகளை ஒட்டியும் நம்ம பலன்கள் எடுக்கணும் அப்படி பலன்கள் எடுக்கும் போது இந்த ஆண்டு செவ்வாய் அரசனாக வர்றதுனால இந்த ஆண்டினுடைய அரசன் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா வந்து செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு செவ்வாயை ஒட்டியே அமைஞ்சிருக்கும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அப்படிங்கிறது யுத்த கிரகம் பேர் போர் குணம் கொண்ட கிரகம் பேர் அதாவது யுத்த கிரகம் அப்படின்னா ஒரு ஒரு நாட்டை காக்கிறதுக்கு வீரன் வேண்டும் போர் வீரன் கண்டிப்பாக வேணும் தளபதி வேணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் ஒரு பாதுகாப்பை சொல்லக்கூடிய ஆண்டா தான் இந்த ஆண்டு பிறந்திருக்கு மீன லக்னம் அப்படிங்கிறது சுக்கரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி ஸோ இந்த ஆண்டு பெண்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு ஆண்டா நிச்சயமா இருக்கும் மீன லக்னத்துல பிறகு திருவாதிரை நட்சத்திரம்ன்றது நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு ஆறாவது நட்சத்திரமா இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா சிவபெருமானுடைய நட்சத்திரமே திருவாதிரை நட்சத்திரம் தான் சிவபெருமானுடைய முழு அம்சம் கூட நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் அப்படிப்பட்ட திருவாதிரை நட்சத்திரத்துல தொடங்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மகாலட்சுமியினுடைய அம்சம் ஆறாவது நட்சத்திரமா வரக்கூடியதுனால இது மகாலட்சுமியினுடைய அம்சங்கள் நிறைஞ்சிருக்கும் ஸோ இந்த ஆண்டு போர் பயம் கொஞ்சம் இருக்கும் ஆனா போர் நடக்க வாய்ப்பே இல்லை ஏன்னா இந்த வருஷம் தேர்தல் வருது எலெக்ஷன் எலெக்ஷனுடைய முடிவும் நமக்கு சாதகமாக மக்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் ரிசல்ட் வரும் ஏப்ரல் மாதம் வரையில் அந்த ரிசல்ட் அப்படிங்கிறதுலாம் வரும் இந்த ஏப்ரல் மாதத்தை ஒட்டி வரக்கூடிய கிரகநிலைகள் பொதுவான கிரகநிலைகள் பொது பலன்களில் பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கிறதுனால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பிலும் ஏற்படாத ஒரு தலைவர் தான் சிம்மாசனத்தில் அமர முடியும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால இந்த நாண்டினுடைய ராஜா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால செவ்வாயினுடைய நிறமான காவி ரத்த நிறம் இந்த நிறங்களை ஒட்டி தான் ஆட்சி அமையும் சோ அந்த அமைப்பில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு ரொம்பவுமே அமைதியான ஒரு சந்தோஷமான வருடமா இந்த குரோதி ஆண்டு நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லாம் மாற்றம் இல்ல சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த திதி சஷ்டி திதியினுடைய கிரகம் அப்படி அதி தேவதையான கிரகம் முருகன் செவ்வாய் அப்ப செவ்வாய்கிறப்ப மறுபடியும் செவ்வாய் ரிப்பீட் ஆகிறதுனால என்ன விஷயம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா செவ்வாய் சம்பந்தப்பட்டு தான் இந்த ஆண்டு இருக்கும் அப்ப இந்த ஆண்டு தேர்தலும் அது சம்மந்தப்பட்டு தான் இருக்கும் பர்டிகுலராக இந்த ஆண்டு திருடர்களுடைய பயம் இருக்கும் இந்த ஆண்டினுடைய பாடல் சொல்லுது சோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய திருட்டு பயம் அப்படிங்கிறது ஆன்லைன் சம்பந்தப்பட்டதா ரொம்ப புத்திய புத்திகுரிமையோடு செயல்படக்கூடிய நபர்களா கம்யூனிகேஷன் வழியா செல்போன் திருட்டு இந்த மாதிரியாதான் நடக்கும் அது அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும் நல்ல அரசு ஆட்சிகள் அப்படிங்கிறது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகுதான் அதெல்லாம் வரும் காலங்கள் படிப்படியாக எல்லாத்தையும் மாற்றும் குறிப்பாக பர்டிகுலராக நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் ஆலயங்கள் புதிதாக கட்டப்படும் கடந்த வருஷம் ஆலயங்களுக்கே சோதனை நடந்தது நம்ம கஷ்டம்னு சொன்னால் கடவுள்கிட்ட போவோம் கடவுளுக்கே கடந்த ஆண்டு வந்து கஷ்டமாக தான் இருந்தது பெட்ரோல் கொண்டு வீசினதாக இருக்கட்டும் கோயில்கள் எடித்ததாக இருக்கட்டும் அரசாங்க அரசாங்கமே கோவில்களை எடித்ததாக தான் ஒரு அபத்தமான ஒரு நிலை ஸோ அந்த நிலைகள் எல்லாம் இந்த ஆண்டு மாறும் மக்களுடைய ஒரு ஒற்றுமையினால் மக்களுடைய ஒரு அதாவது செவ்வாய் வந்து பாசத்துக்கும் கிரகம் வீரத்துக்கும் கிரகம் அப்போ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க செவ்வாய் தான் பங்காளிகளுக்கான கிரகம் அப்போ பங்காளிகள் இரத்த சொந்தங்கள் எல்லாம் உணர்வு ரீதியாக ஒன்றுபடும்போது கோயில்கள் ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும் கட்டப்படும் மக்கள்களே முடிவு செஞ்சு தங்களுடைய கோயில்களை கட்டுவாங்க குறிப்பாக இந்த ஆண்டு அவங்கவுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் முக்கிரமான தெய்வங்களை எடுத்து வழிபாடு பண்ணுங்கள் அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம மற்ற தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை உங்களுடைய தெய்வங்கள் உங்கள் வீட்டு தெய்வங்கள் உங்களுக்குள்ள தெய்வங்கள் இதை படிப்பாடு பண்ணுங்கள் அதுக்கு இந்த குரோதி ஆண்டு ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு ஒரு அதாவது சாதகமான ஒரு அமைப்பில் தான் இந்த குரோதி ஆண்டு பிறக்குது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பலமாக இருக்குது செவ்வாய் இந்த ஆண்டு நாற்பத்தி அஞ்சு நாளுக்கு ஒரு ஒரு ராசி மாறக்கூடிய இந்த செவ்வாய் இந்த ஆண்டு முழுக்க பார்த்தோம்னா இப்போதைக்கு ஆண்டு பிறக்கும் போது கும்பராசிலையும் ஆண்டு முடிவு வரைக்கும் பார்த்தோம்னா சிம்ம ராசி வரைக்கும் அவங்களுடைய பயணம் இருக்கும் செவ்வாயினுடைய பயணம் இருக்கும் இந்த நா ஏழு ராசிகளுக்குள்ள செவ்வாய் பயணிக்கும் போது செவ்வாய் எப்போவுமே நன்மைகளை மட்டுமே செய்யும் ஸோ இந்த ஆண்டு நன்மைகளை மிகுதியாக கொண்ட ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை இந்த ஆண்டு சனி கும்பத்தில் இருக்காங்க அப்படின்றதுனால நிற்கப்பட்ட ஆலய வழிபாடுகள் மீண்டும் தொடரும் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமாக நின்று போன கு குழந்தை வழிபாடுகள் இந்த ஆண்டு நிச்சயம் நடந்தே தீரும் அதில் மாற்றமே இல்லை ஸோ இந்த ஆண்டு அதாவது இறை அனுகிரகத்துக்கான ஒரு வருடமாக இருக்குது குறிப்பாக பழமையான தெய்வங்கள் விட்டு போன தெய்வங்கள் அதெல்லாம் எடுத்து வழிபடக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது நான் மறுபடியும் சொல்கிறேன் பழமையான தெய்வங்கள் பழமையான வழிபாடுகள் இந்த ஆண்டு புதுப்பிக்கப்படும் அதுக்கு இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து சப்போர்ட் பண்ணுவார் மேஷத்தில் இருக்க குரு பகவான் அதுக்கு உதவியா இருப்பாங்க ஏன்னா குரு தான் இறை வழிபாடு இறை நம்பிக்கை அப்படிங்கிற கிரகம் சனி பழமையான தெய்வங்களுக்கான கிரகம் ஸோ இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகள் எல்லாமே ஆன்மீகத்துக்கு ஏற்ற இருக்குது பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான வருஷமாக இருக்கு ஏன்னா இந்த ஆண்டு சுக்கரனுடைய கிரகநிலைகள் இந்த ஆண்டு தொடங்கும் போதே உச்சத்தில் உச்சத்துல இருக்காங்க ஸோ அப்போ பெண்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும் பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு அது மட்டும் நம்ம ஒரு எச்சரிக்கையாக இறுதியாக சொல்லிக்குவோம் ஏன்னா எதிர்மறையான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறதுனால கடைசியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைசியாக சொல்லியிருக்கோம் பெண் குழந்தைகளை பர்டிகுலராக குழந்தைங்களை பெரியவங்க பெற்றவங்க ஒவ்வொரு நிமிஷமும் கவனத்தோடு கையாளுங்க குழந்தைங்க உங்கள் கண் பார்வையிலே இருக்கட்டும் தொழில் வேலையெல்லாம் முக்கியம் தான் குழந்தைக்கு பிறகு தான் வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைங்களுக்காக தான் நம்ம சம்பாதிக்கணும் அதனால் பெற்றவங்க குழந்தைங்கள கைக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கோங்க ஏன்னா இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் நிகழும் அப்படிங்கிறத பட்ட வெளிச்சமாக ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு இருக்குது அதுக்கான கிரகநிலைகள் அப்படி இருக்கின்றதுனால நான் உங்களை வேண்டி குரோதி ஆண்டு எல்லோருக்கும் நன்மைகள் நடக்க என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும் இப்போ இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய கிரகநிலைகளை ஒட்டி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மேஷம் கடகம் கன்னி விருச்சகம் மகரம் கும்பம் இந்த ராசிகளுக்கு நல்ல பழங்களையும் ரிஷபம் மிதனம் மிதனாம் சிம்மம் தனுசு மீனம் இந்த அஞ்சு ராசிகளுக்கு தீய பலன்களும் நடந்துகிட்டு இருக்கு தீய படங்கள் அப்படின்னா தீமையான படங்கள் அப்படின்னு அர்த்தம்ல நார்மலாக இருக்குது இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம் குரோதி வருஷத்தினுடைய தனுசு ராசி படங்கள் இதை நம்ம பார்க்குறோம் இந்த குரோதி வருஷத்தில் வருட கிரக நிலைகள் என்ன மாதிரி இருக்குது அந்த வருட நிலைகள் தனுசு ராசிக்கு என்ன விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துது என்ன சம்பவங்கள்லாம் நடக்கும் இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம் தனுசு ராசிக்கு ராசிநாதனான குரு பகவான் இப்போ வந்து ராசிக்கு அஞ்சாம் வீட்டில் மேச ராசியில் இருக்காங்க மே மாதம் ஒன்றாம் தேதி அதாவது வருஷம் பிறந்ததுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு மே ஒன்று அன்றைக்கு ரிஷபராசிக்கு அதாவது ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சரிக்கிறாங்க அப்போ ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு பவன் சஞ்சரிக்கிறது ஸ்தானபடம் இல்லை அப்படின்னு ஒரு அமைப்பில் இருக்காங்க அப்போ ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பவன் தன்னுடைய அஞ்சாம் பார்வையாக ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்த்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பாங்க தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்ப்பாங்க அதாவது இந்த ஆண்டினுடைய குரு பயிற்சிக்கு பிறகு மூணாம் வீட்டில் சனி பவன் ஆட்சிப்பழம் நாலாம் வீட்டில் ராகுபவன் பத்தாம் வீட்டில் கேது இந்த கிரகநிலைகள் மூணாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அஞ்சாம் வீட்டை பார்ப்பாங்க ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பாங்க பத்தாம் பார்வையாக பன்னெண்டாம் வீட்டை பார்ப்பாங்க ஸோ இந்த மாதிரியான ஒரு கிரகநிலையினுடைய அமைப்பு தனுசு ராசிக்கு ரொம்பவுமே ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் அதாவது பெருசாக பாதிப்புகளும் இல்லை பெரிய பெரிய நன்மைகளும் இல்லை அதுக்காக கெடுதல் நடந்தமானால் அப்படின்னு கிடையாது சரி இப்போ என்ன பலன்களுக்குள்ளே போயிடும் இப்போ வந்து இந்த ராசிக்காரங்க அரசியல் அரசாங்க தொடர்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் இந்த ராசிக்கு கோதண்ட வீடு அப்படின்னு பேர் இந்த ராசிக்காரங்க பார்த்த பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு பயணிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க அதாவது இலக்குகளோடு வாழக்கூடியவங்க அப்படின்னா தனுசு ராசி இலக்கற்ற ஒரு தன்மையில் இருக்க மாட்டாங்க ஒரு குறிக்கோளுக்காக என்ன காரணத்துக்காக வாழ்கிறோம் அப்படின்றது தெரியும் ஸோ அந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு இருக்குது படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் வீட்டில் ராகுபகவான் போகிறது படிப்புக்கு மந்தப்படுத்தும் படிப்பை தடைப்படுத்தும் படிப்பில் தொந்தரவுகள் ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது இந்த தனுசு ராசிக்காரங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் சளி மார்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அதே மாதிரி வயசானவங்களை அந்த அட்டாக்கு இது மாதிரியான தொந்தரவுகளை சொல்லக்கூடிய அமைப்பாக அந்த குரோதி ஆண்டை இருக்குது ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் மூணாம் வீட்டு சனி பகவான் அஞ்சாம் வீட்டை பார்க்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து முயற்சிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தடையாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் ஒரு முறைக்கு இருமுறை முயற்சிகள் எடுக்கணும் அஞ்சாம் வீட்டை சனி பகவான் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால குழந்தைகள் வழியில் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் மன வருத்தங்கள் கவலைகள் இதெல்லாம் இருக்கும் தனுசு ராசிக்காரங்க இருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களை அவங்க போக்கில் விடாமல் நல்லது கேட்ட சொல்லிக் கொடுத்து இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் நெறிப்படுத்த வேண்டிய காலகட்டங்களாக இருக்குது ஏன்னா சில மாற்றங்கள் பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு சேஞ்ச் ஆகும் ஸோ அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது ஏன்னா சனி பகவான் அஞ்சு பார்க்குறது அப்படின்றது அஞ்சுன்றது மனசு மனசுக்குள்ளே ஒரு அழுக்கு தான் சனியினுடைய பார்வை அடுத்து ஒன்பதாம் வீட்டில் சனி பகவான் இப்போ பயணிக்கிறாங்க அப்படின்றதுனால தந்தை வழிகளில் தந்தைக்கு உடல் உபாதைகள் தந்தைக்கு மன சஞ்சலங்கள் அவங்க வந்து ஒரு வெளியில் போகிறது வர்றது அப்படின்றதுலலாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த தனுசு ராசிக்கு இந்த வருட கிரக நிலைகள் அப்படின்றத சொல்லுது அடுத்து பத்தாம் பார்வையாக சனியுடைய பத்தாம் பார்வையாக ராசிக்கு பன்னெண்டை பார்க்குறது அப்படிங்கிறதுனால தூக்கம் கெடும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும் அலைச்சல்களால் பிரயோஜனம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும் ஸோ தேவையற்ற பயணங்களை தனுசு ராசி இந்த நேரத்தில் குறைச்சிக்கணும் பயணங்கள் தேவைதானா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு போகணும் வரணும் இதெல்லாம் பார்த்துக்கணும் ஸோ அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும் பயணங்கள் கெடும் பயணங்கள் வந்து தூக்கமின்மையை கொடுக்கும் தேவையற்ற கனவுகள் கனவுகள் அச்சம் உடல் உபாதைகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இருக்குது ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துல பார்க்குறது அப்படின்றதுனால ஏன்னா இருந்தாலும் ரிஷிகள் சித்தர்கள் ஞானிகள் இவங்களுடைய வழிபாடுகள் ரொம்பவுமே ஒரு பெரிய சப்போர்ட்டை கொடுக்கும் இவங்கள மனசார ஆத்மார்த்தமான வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்றது உங்கள் ராசிக்கு உண்டு தனுசு ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம் ஏன்னா தனுசு ராசிக்கு ஒம்பது கூடியவனா சூரியன் சிம்ம வீடு வரும் ஒன்பதாம் வீடு சிம்ம வீடு வரும் அப்போ தனுசு ராசிக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குலதெய்வ வழிபாடு சிவப்பு நிறங்களை பயன்படுத்துறது ஆரஞ்சு நிறங்களை பயன்படுத்துது ஏன்னா சூரியன் உதிக்கக்கூடியது ஆரஞ்சு கலரில் தான் உதிக்கும் அப்போ சூரியனை வச்சு நம்ம பரிகாரம் எடுத்து ஏறிக்கணும் அப்படின்னா ஆரஞ்சு நிறங்களை துன் துண்டுகளாவோ போர்விகளாவோ பயன்படுத்திக்கலாம் அதே மாதிரி நெத்தியில் திலகம் வந்து ஆரஞ்சு நிற திலகங்களை அணிஞ்சிக்கலாம் ஸோ இது வந்து இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு ஒரு நல்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் தோல்விகள் எதுவும் இருக்காது இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்கள் தேடிக்கும்போது அடுத்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு அப்படின்றது கொஞ்சம் இடர்பாடுகளை கொடுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும் மற்றவங்க கருத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அதை கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சரியாயிடும் உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்னு சொல்லிட்டோம் குழந்தைகள் வழியில் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கும் உடல் உபாதைகள் பெருசாக ஆனால் சின்ன சின்ன தொந்தர்கள் இருக்குது தந்தை வழியில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம் தொழிலில் உங்களுக்கு இடர்பாடுகள் இருந்தாலும் சரியாகும் ஏன்னு கேட்டீங்கன்னா ஆறாம் வீட்டில் இருக்க குருபவன் பத்தாம் வீட்டை பார்க்குறாங்க அப்போ தொழில்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் தொழில் நல்லபடியாக இருக்கும் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னு முக்கியம் வியாபாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவங்களுக்கு கமிஷன் பேசஸ் கமிஷன் பேசிக்கில் நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா பெரிய ஒரு வளர்ச்சி குரோத்து இருக்கும் இந்த குரோதி வருஷத்தில் மற்ற தொழில்கள் அதாவது ப்ரோக்ரேஸ் தொழில் எல்லாமே நல்லாயிருக்கும் ஜோதிடம் சார்ந்த தொழில்கள் ஆன்மீகம் சார்ந்த தொழில்கள் வந்து இந்த தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு நல்லா இருக்குது பத்தாம் வீட்டை குரு பார்க்குறார் அப்படின்றதுனால நல்லாயிருக்கு லாபம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் ஆனால் அந்த தொழிலில் நிம்மதி அப்படிங்கிறது தனுசு ராசி குரோதி ஆண்டில் இருக்குது ஸோ நம்ம சொன்ன பரிகாரங்கள் எடுத்துக்கோங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் எண் இந்த ஆண்டு குரோதி வருஷத்தில் ஒன்றாம் எண் பத்தாம் எண் அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சு இந்த மாதிரியான எண்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வெள்ளை நிறம் அல்லது ஆரஞ்சு நிறம் இந்த ரெண்டு நிறங்களும் சிம்ம தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஸோ தனுசு ராசிக்கான பொது பலன்கள் இது தான் உங்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் நன்றி வாழ்த்துக்கள்